சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
2009க்கு பின்னர் பல வகையான சதிக்கோட்பாடுகள், அதாவது தமிழ் மக்களுடைய உணர்வுகளை, தமிழ் தேசிய உணர்வுகளை சிதைக்கக்கூடிய அளவிலான பல சதிக்கோடு அங்கே வகுக்கப்பட்டது. ஏற்கனவே அவர்களை அழைத்து டில்லியிலே வைத்து பேசியிருக்கிறார்கள். டில்லியிலே பேசப்பட்ட பல விடயங்களிலே எப்படி இந்தியாவோடு அணுக வேண்டும் என்ற விடயங்களும், உங்களுடைய எதிர்கட்சியில் இருந்த பொழுது ஜேவிபி என்ன அரசியலை பேசியதோ அதே அரசியலை ஆட்சிக்கு வந்த பின்னர் பேச முடியாது என்ற விளக்கம் எல்லாம் அங்கே கொடுக்கப்பட்டதாகத்தான் நாங்கள் அறிகின்றோம்.
பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
நிச்சயமாக சீனாவோடு போக வேண்டும் என்று இலங்கை முற்றுமுழுதாக விரும்புகின்றது. ஆனால் இந்தியாவை கடந்து அப்படி போக முடியாது என்பது பகிரங்கமான உண்மை. எவராயினும் ஜேவிபியை பொறுத்தவரையிலே ஜேவிபி யுத்தத்திலே 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் நடைபெற்ற பொழுது ரசாயன ஆயுதங்கள் அல்லது மிக பாரிய ஆயுதங்களை கூட பயன்படுத்தலாம் என்ற வகையான கருத்துக்கள் எல்லாம் சொல்லி இருந்தது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இலங்கை கொழும்பிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு நிக்சன் அவர்களிடம் பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
ஆம், நலமாக இருக்கின்றோம்.
இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்துவிட்டது. அதுல அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றிருக்கிறார் அனுரகுமாரா அவருடைய தேசிய மக்கள் சக்தி கட்சி. இது எதனுடைய வெளிப்பாடு?
நான் நினைக்கிறேன் இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக அறுதி பெரும்பான்மையோடு 3-2 பெரும்பான்மையோடு வெற்றி பெற்ற கட்சி என்றால் அது ஜேவிபி எனப்படுகின்ற இந்த தேசிய மக்கள் சக்தி தான். 1978ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது இலங்கை குடியரசினுடைய இரண்டாவது யாப்பு. அந்த யாப்பு தான் இன்று வரை நடைமுறையில் இருக்கின்றது 20 திருத்தங்களோடு. ஆகவே இந்த யாப்பின் பிரகாரம் முதன் முறையாக 46 வருடங்களுக்கு பின்னர் அறுதி பெரும்பான்மையோடு 159 ஆசனங்கள், 150 ஆசனங்கள் தான் அறுதி பெரும்பான்மை, 3-2 பெரும்பான்மை, 159 ஆசனங்கள் என்பது அறுதி பெரும்பான்மை. ஆகவே அந்த அடிப்படையில் அவர்கள் வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். நான் நினைக்கின்றேன் இலங்கையுடைய அரசியல் யாப்பையை முற்று முழுதாக மாற்ற முடியும். System Change என்றுதான் இவர்கள் சொன்னார்கள் எதிர்கட்சி இருந்த பொழுது. இப்போது அந்த சிஸ்டம் சேஞ்சுக்கான அந்த அறுதி பெரும்பான்மை முழுமையாக அவர்களுக்கு வந்துவிட்டது. எதிர்கட்சிகள் மிக பலவீனமாகத்தான் இருக்கின்றார்கள். 40 உறுப்பினர்கள் தான் சஜித் பிரேமதாசா தலைமையிலான கட்சிக்கு, ரணிலுக்கு 3 ஆசனங்கள், இனியவைக்கு 8, 5 என்று அப்படி வந்திருக்கின்றன. ஆகவே அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதுதான் அடுத்த கேள்வியாக இருக்கின்றது. ஜேவிபியை பொறுத்த
இல்ல, அதான் System Change அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. எந்த சிஸ்டம், அதை எப்படி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க?
அனிமா நான் நினைக்கிறேன் இவர்கள் இந்த எக்ஸிகூட்டிவ் பவர், அதாவது இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆட்சி முறையை ஒழிக்க வேண்டும், ஒழித்து பிரதமர் தலைமையிலான நாடாளுமன்ற ஆட்சி முறை வர வேண்டும் என்பது ஜேவிபியினுடைய நீண்டகால கோரிக்கை. 1994ஆம் ஆண்டு முதன் முறையாக நாடாளுமன்றத்திலே ஒரே ஒரு பிரதிநிதியை ஜேவிபி பெற்றிருந்தது, நிகால் களபதி. அப்போது அவர் அப்போது இருந்த அரசாங்கமான சந்திரிகா தலைமையிலான பொதியன மக்கள் முன்னணிக்கு முன்வைத்த கோரிக்கை என்னவென்றால் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆட்சி முறை நீக்கப்பட வேண்டும் என்பதுதான். ஆனால் அது இன்று வரை நீக்கப்படவில்லை. தற்போது இவர்களே ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். இவர்களுடைய ஒருவரே ஜனாதிபதியாகவும் இருக்கின்றார். அதோடு அறுதி பெரும்பான்மையும் கிடைத்திருக்கின்றது. ஆகவே System Change என்று சொல்லப்படுகின்ற இந்த இலங்கையுடைய மூன்றாவது அரசியல் ஜாப், இலங்கை சுதந்திரம் அடைந்து இரண்டு அரசியல் ஜாப்புகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒன்று 1972ஆம் ஆண்டு, இரண்டாவது 1978ஆம் ஆண்டு. இனிமேல் 2025ஆம் ஆண்டு அல்லது 2026ஆம் ஆண்டு ஒரு மூன்றாவது யாப்பை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கலாம், இருக்கின்றன. ஆகவே அதுதான் System Change. ஆகவே இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆட்சி முறையை மாற்றி நாடாளுமன்ற ஆட்சியை கொண்டு வருவதற்கான முறைமை செய்ய வேண்டும். அத்தோடு இன நெருக்கடிக்கான தீர்வு இங்கே முக்கியமானது, தமிழ் மக்களுடைய பிரச்சனை. ஆனால் தமிழ் மக்களுடைய பிரச்சனையிலே ஜேவிபிக்கு, குறிப்பாக தேசிய மக்கள் சக்திக்கு எந்த அளவு தூரம் அக்கறை இருக்குது என்று சொல்ல முடியாது. என்றால் இதுவரைக்கும் அவர்கள் அது தொடர்பான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தவே இல்லை. தமிழ் மக்களுக்கு பிரச்சனையிலே நிர்வாக ரீதியான பிரச்சனை மாத்திரமே என்றுதான் சொல்லுகின்றார்கள். ஆகவே இந்த சிஸ்டம் சேஞ்சை எப்படி செய்ய போகிறார்கள் என்பதை நாங்கள் இனி பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
ஆனா தமிழர்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதிகளில் தேசிய மக்கள் சக்தி கட்சி வந்து வெற்றி பெற்றிருக்கிறது. அப்ப அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கு அனுரகுமாரவிடம்?
அனிமாக நான் நினைக்கிறேன் அவர்கள் அங்கே வழங்கிய வாக்குறுதிகள் என்பது நான் நினைக்கிறேன் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், சிங்கள குடியேற்றங்களை நிறுத்துவோம், பௌத்த மயமாக்கலை நிறுத்துவோம் என்றெல்லாம் ஏதோ அங்கே வாக்குறுதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதை கொஞ்சம் மக்கள் நம்புகிறார்கள். உங்களுக்கு தெரிய வேண்டும், வடக்கு கிழக்கு மாகாணத்திலே 2009க்கு பின்னர் பல வகையான சதிக்கோட்பாடுகள், அதாவது தமிழ் மக்களுடைய உணர்வுகளை, தமிழ் தேசிய உணர்வுகளை சிதைக்கக்கூடிய அளவிலான பல சதிக்கோடு அங்கே வகுக்கப்பட்டன. குறிப்பாக ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, மைத்திரிபால சிறிசேன போன்றவர்கள் ஜனாதிபதியாக இருந்த பொழுது எல்லாம் இந்த சதிக்கோட்பாடு வடக்கு கிழக்கிலே வகுக்கப்பட்டன. இராணுவம் அங்கே புலனாய்வுத்துறை அங்கே செயல்பட்டது. இப்படியான பிளவுகள், பிரதேசவாத பிளவுகள், சாதி பிளவுகள் என்று பல பிளவுகள் அங்கே உருவாக்கி இருந்தார்கள். ஆகவே அந்த பிளவுகளுக்கு மத்தியிலே தமிழ் தேசியம் மலினப்பட்டு போய் இருந்தது, பலவீனப்பட்டு போய் இருந்தது. அந்த பலவீனங்களை இவர்கள் நன்றாக பயன்படுத்துகிறார்கள். என்றால் ஜேவிபி இதுவரைக்கும் ஆட்சியிலே வராத ஒரு கட்சி, சோசியலிசம் சமத்துவம் என்று பேசுகின்ற ஒரு கட்சி. அந்த அடிப்படையில் ஏதோ ஒரு வகையிலே அந்த மக்கள் நம்பி இருக்கிறார்கள். அதை ஆகவே குறைந்தபட்சம் அங்கே வாக்களித்து தங்களுக்கான பிரதிநிதிகளை தெரிவு செய்கிறார்கள்.
தேசிய மக்கள் சக்தி சார்பாக. ஆனால் இனி வரப்போகின்ற நாட்களில் தான் இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிறார்களா இல்லையா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். எவராயினும் ஜேவிபியை பொறுத்தவரையிலே ஜேவிபி யுத்தத்திலே, அதாவது 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் நடைபெற்ற பொழுது ரசாயன ஆயுதங்கள் அல்லது மிக பாரிய ஆயுதங்களை கூட பயன்படுத்தலாம் என்ற வகையான கருத்துக்கள் எல்லாம் சொல்லி இருந்தது. மிக பாரிய அளவிலான ஆயுதங்கள், அதாவது ஆபத்துக்களை விளைவிக்கக்கூடிய ஆயுதங்களை நிறுத்த வேண்டும் என்றெல்லாம் அரசாங்கம் சர்வதேச அழுத்தங்களின் காரணமாக எல்லாம் முடிவெடுத்த பொழுது, நிறுத்த முடிவெடுத்த பொழுது, இல்லை பாரிய ஆயுதங்களை கொண்டு தாக்குங்கள் என்றெல்லாம் உறுதியாக இருந்த ஒரு கட்சி. அது மாத்திரமல்ல, வடக்கு கிழக்கு மாகாணம் தற்காலிகமாக இணைக்கப்பட்டது. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரகாரம் மாகாண சபைகள் முறைகள் உருவாக்கப்பட்டு 13வது திருத்தச் சட்டம் நாடாளுமன்றத்தை அங்கீகரிக்கப்பட்டது. அதன் பிரகாரம் வடக்கு கிழக்கு மாகாணம் தற்காலிகமாக இணைக்கப்பட்டிருந்தது. 2006ஆம் ஆண்டு அதை உடைத்தவர்கள் ஜேவிபி தான். ஆகவே இந்த வரலாறுகளை அங்கிருக்கிற தமிழ் மக்கள் மறந்தார்களா அல்லது அதை மன்னித்துக் கொண்டு இவர்களுடைய வாக்குறுதிகளை நம்பி வாக்களித்தார்களா என்று தெரியவில்லை. எவராயினும் ஒரு யாழ்ப்பாணத்திலே 3 ஆசனங்களையும் வன்னி தொகுதியிலே 2 ஆசனங்களையும் பெற்றிருக்கிறார்கள். மொத்தமாக வடகிழக்கு மாகாணத்தில் 6 ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். ஆகவே அந்த மக்களுடைய நம்பிக்கை அங்கே பெற்றிருக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை இவர்கள் வழங்குவார்களா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். எனவே புதிய அரசியல் யாப்பு உருவாக்குகின்ற பொழுதுதான் இவர்களுடைய முகத்தை அந்த மக்கள், வாக்களித்த மக்கள் கண்டுகொள்வார்கள் என்று நான் நம்புகின்றேன்.
மக்கள் திடீர்னு நம்புறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
நான் நினைக்கிறேன் 2009ஆம் ஆண்டு யுத்தம் இல்லாதொழிக்கப்பட்ட பின்னதான 15 ஆண்டுகளிலே தமிழ் தேசிய கட்சிகள் பலவீனப்பட்டு விட்டன. தமக்குள்ளே மோதுப்பட்டுக் கொண்டன, தனிநபர்கள் மோதலாக மாறிக்கொண்டன. ஒரு அங்கே கூட்டு ஒற்றுமை இல்லை. ஈழத்தமிழ் மக்களுடைய உரிமையை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு கூட்டு உரிமை செயற்பாடு அங்கே சிதறப்பட்டு விட்டது, சிதறிவிட்டது. ஆகவே இந்த பலவீனங்கள் மக்களுக்கு வெறுப்பு அங்கே வந்து விட்டன. இதன் காரணமாக ஏதோ ஒரு வகையிலே இவர் மாற்று என்று சொல்லுகிறார் என்று மக்கள் நம்புகிறார்கள், சோசியலிசம் சமத்துவம் என்று சொல்லுகிறார் என்று மக்கள் நம்புகிறார்கள். ஆனால் அந்த சோசியலிசம் சமத்துவம் என்பது தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கக்கூடியது அல்ல என்ற அந்த அரசியல் அறிவு, அந்த அரசியல் விளக்கம் அந்த மக்களுக்கு அங்கே இருக்கவில்லை. மக்கள் அரசியல் மயப்படுத்தப்படவில்லை. தமிழ் தேசிய கட்சிகள் ஒவ்வொரு காலங்களிலும் தேர்தலுக்கான வியூகங்களை வகுத்து தங்களுக்கான தங்களுடைய கட்சிக்கான வெற்றிகளை மாத்திரம் பெற்றுக் கொண்டார்களே ஒழிய, அதற்கான வியூகங்களை வகுத்துக் கொண்டார்களே ஒழிய, அரசியல் ரீதியான விழிப்புணர்வுகளை அங்கே தமிழ் தேசிய கட்சிகள் மக்களுக்கு வழங்கவில்லை. இதுதான் மிக முக்கியமான காரணம். இந்த பலவீனங்கள் தான் தேசிய மக்கள் சக்திக்கு, முன்னாள் ஜேவிபி எனப்படுகின்ற தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் இப்படி வாக்களித்து ஒரு 3 ஆசனங்களை யாழ்ப்பாணத்திலும் 2 ஆசனங்களை வன்னியிலும் மட்டக்களப்பில் 1 ஆசனங்களையும் பெறக்கூடியதாக இருக்கிறது. திருவண்ணாமலையிலும் ஒரு ஆசனம் பெறப்பட்டிருக்கிறது. ஆகவே இது மக்களுடைய அந்த வெறுப்பின் காரணமாக வந்த ஒன்று. அடுத்தது பொருளாதார நெருக்கடி என்பது பாரிய பிரச்சனை. சிங்கள மக்களுடைய பெருமளவிலான வாக்கு என்பது பொருளாதார நெருக்கடி தான். ஊழல், மோசடி, அதிகார துஷ்பிரயோகம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்ட மக்கள் அங்கே இவர்கள் ஒரு மாற்று சக்தியாக பார்த்து அங்கே வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே கணிசமான மக்கள், அதாவது நாங்கள் ஒன்றே பார்க்க வேண்டும், ஒட்டுமொத்தமான வாக்களிப்பு வீதம் என்பது 60% தான். ஆகவே 40% மக்கள் வாக்களிக்கவில்லை. ஆகவே அங்கே ஒரு வெறுப்பு இருக்கின்றது. அதே போன்று வடக்கு கிழக்கிலும் நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் 9% வாக்கு யாழ்ப்பாணத்தில் 9% நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதை விட 22% மக்கள் வாக்களிக்கவில்லை.
ஆகவே அந்த மக்களுடைய வாக்குகள் மற்றும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களித்தை எல்லாம் பார்க்கின்ற பொழுது அங்கே தமிழ் தேசிய உணர்வு இருக்கின்றது. இந்த தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்களுடைய எண்ணிக்கை ஒரு 80,000 தான். ஆகவே அந்த 80,000 மக்களும் ஏதோ ஒரு வகையிலே விரக்தி அடைந்து வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே இது பலவீனம்தான், தமிழ் தேசிய கட்சிகளுடைய பலவீனம்தான் காரணம் என்பது வெளிப்படை.
அடுத்து இந்திய இலங்கை உறவு அது எப்படி இருக்கும்?
நிச்சயமாக இங்கேதான் வரப்போகின்ற பிரச்சனை என்றால், இந்தியாவை நம்பித்தான் இலங்கை வாழ வேண்டும். உங்களுக்கு தெரியும், பொருளாதார நெருக்கடியின் போது இந்தியா கொடுத்த உதவிகள் 4 பில்லியன் வரை கொடுத்தார்கள். அதன் பின்னரும் பல உதவிகள் செய்தார்கள். இப்போது பிரிக்ஸில் இணைவதற்கு இலங்கை விண்ணப்பித்திருக்கின்றது. பிரிக்ஸில் இந்தியா ஒரு முக்கிய பங்குதாரர். ரஷ்ய சீன கூட்டு, அது ஒரு சவுத் பிளாக் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பொருளாதார மையம், அமெரிக்க டாலருக்கு எதிராக உருவாக்கப்பட்ட ஒரு பொருளாதார மையம், தெற்காசிய நாடுகளுக்கு ஒரு நாணயத்தை கூட உருவாக்குவதற்கான சாத்தியப்பாடுகள் கொடுத்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இப்பின்னணியில் இலங்கை பிரிக்ஸில் இணைய வேண்டும், இணைவதற்கான விண்ணப்பித்திருக்கிறது என்பதும் அந்த விண்ணப்பம் மறுத்திருக்கிறது என்ற செய்தியை ரஷ்ய தூதரகம் மறுத்திருக்கின்றமையின் பின்னாலும் இருக்கக்கூடிய அரசியல் எல்லாமே பேசப்பட வேண்டிய விடயங்கள் தான். ஆனால் சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி மற்றும் பாரிஸ் கிளப் எனப்படுகின்ற இந்த மேற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு சாதகமான நிதி நிறுவனங்களோடு கடன்களை பெற்றுக்கொண்டு சவுத் பிளாக் எனப்படுகின்ற இந்த தென்னுலகத்தோடு எப்படி உறவை பேணுகின்றது, எப்படி பிரிக்ஸில் இணையலாம் என்றதெல்லாம் ஒரு கேள்விதான். அதேபோல இந்தியா அதை எப்படி அனுமதிக்கும் அல்லது சீனா எப்படி அனுமதிக்கும் என்பதெல்லாம் இங்கே கேள்விதான். முற்றுமுழுதாக இந்தியாவை நம்பியிருக்க வேண்டிய ஒரு சூழலில் தான் இப்போது பிரிக்ஸில் இணைய வேண்டும் என்ற அந்த கோரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்போது டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகையின் பின்னர் இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்றால், எதிர்வரும் காலங்களிலே சர்வதேச நிலப்பாட்டிலே இந்தியா இனி இரட்டை நிலப்பாட்டை வைத்திருக்க முடியாது. அதாவது அமெரிக்க மேற்கு சார்பும் ரஷ்ய சீன கூட்டு ஆதரவையும் வைத்திருக்க முடியாது. இதுவரை காலம் அப்படித்தான் இந்தியா செய்து கொண்டு வந்தது. ஆனால் இனிவரும் காலங்களிலே ஒன்றில் சீன ரஷ்ய கூட்டோடு இருக்க வேண்டும், அதாவது பிரிக்ஸுக்குள்ளே இருக்க வேண்டும், அல்லது அதிலிருந்து வெளியேறி அமெரிக்க மேற்கு நாடுகளை கூட்டோடு இருக்க வேண்டும். ஆகவே இதில் எந்த முடிவை எடுக்க வேண்டும் என்பது குறித்து இப்போது இந்தியாவுக்கு ஒரு சங்கடமான சூழல், ஒரு சவால் இந்தியாவுக்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகையின் பின்னர். ஆகவே இந்தியாவுடைய சவால் என்பது பெரிதாக இருக்கின்ற இடத்திலே இலங்கையை இந்தியா எப்படி பார்க்கும் என்றால், நான் சொல்வதை கேள் என்ற அடிப்படையில் தான் இந்தியா எப்போதும் இலங்கையை பார்த்து வருகின்றது. அந்த நிலைமை இன்னும் அதிகமாக இருக்க போகின்றது. ஆகவே இலங்கை இந்திய உறவு என்பது அனைவாக நான் நினைக்கின்றேன், இந்த வரப்போகின்ற இந்த புவிசார் அரசியல் மாற்றங்கள், இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகையின் பின்னதான இந்த உலக ஒழுங்கு மாற்றம் அல்லது உலக அரசியல் நெருக்கடி என்பதற்குள்ளாக இந்தியா எடுக்க போகின்ற முடிவுகளை அடியொட்டியதாகத்தான் இருக்கும். நிச்சயமாக சீனாவோடு போக வேண்டும் என்று இலங்கை முற்றுமுழுதாக விரும்புகின்றது. ஆனால் இந்தியாவை கடந்து அப்படி போக முடியாது என்பது பகிரங்கமான உண்மை. ஆகவே இது ஒரு சவால் மிக்க நிலைமையாக இருக்க போகின்றது ஜேவிபி அரசாங்கத்துக்கு, குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்காவுக்கு. ஆகவே இதனை எப்படி கையாளப் போகின்றார்கள் என்பதை வைத்துக் கொண்டுதான் எதிர்காலத்திலே இந்த அரசாங்கம் எப்படி நீடிக்கப் போகின்றது, எப்படி System Change செய்ய போகின்றது என்பதெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டியதாக உள்ளது.
இல்ல, அனுரகுமாராவுக்கு அப்போ சீனாவுடன் போக வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்குதா? இப்போ அங்க இலங்கையில உள்ள அம்பானி தொடர்புடைய நிறுவனங்கள் இதெல்லாம் விலகிடணும் அப்படிங்கிற குரல்லாம் இப்போ எழுப்பப்பட்டது இல்லையா? அதற்கு இன்னொரு விஷயமும், இவர் தேர்தல்ல நிக்கிறதுக்கு முன்பே இந்தியா அனுரகுமாராவை அழைத்து பேசியது இல்லையா? இந்தியாவுக்கு வந்திருந்தார்.
இந்தியாவினுடைய பல முதலீடுகளுக்கு இலங்கை தடை. ஜேவிபி அனுரகுமார திசாநாயக்க மாத்திரமல்ல, ரணில் விக்ரமசிங்கா இருக்கலாம், முதல் இருந்த மைத்ரிபால சிறிசேனா இருக்கலாம், ராஜபக்சவா இருக்கலாம், சந்திரிகாவா இருக்கலாம், எல்லோருமே இந்திய முதலீடுக்கு இலங்கையிலே ஒரு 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 கண்ணால் தான் இந்திய முதலீடுகளை அனுமதிக்கிறார்கள். இந்தியாவை எப்போதும் ஒரு தமிழ் மக்கள் சார்பான நாடாகத்தான் பார்க்கிறார்கள். ஆனால் உண்மையிலே இந்தியா தமிழ் மக்கள் சார்பான நாடு அல்ல. இந்தியா எப்போதுமே சிங்கள அரசாங்கத்தோடு இணைந்துதான் பயணிக்க முற்படுகின்றது. ஆனால் சிங்கள ஆட்சியாளர்கள் எப்போதுமே இந்தியாவை ஒரு முன்னெச்சரிக்கையோடு தான் பார்க்கிறார்கள். எப்போதும் சீனாவோடு போக வேண்டும் அல்லது சீனாவோடு பயணிக்க வேண்டும் என்ற விருப்பம் இருக்கின்றது. ஆனால் இந்தியாவை கடந்து அவர்கள் அவர் செய்ய முடியாது. அவர்கள் அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்தியா என்ன செய்யும் என்றால் எதிர்வரும் காலங்களிலே இலங்கை தங்கள் கட்டுப்பாட்டை வைத்திருக்கக்கூடிய அளவுக்கான அணுகுமுறையை கையாளும். முன்னொரு காலத்திலே 13ஆம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று ஒரு அழுத்தங்களை இந்தியா கொடுக்கும். இனிவரும் காலங்களிலும் அதை கொடுக்கக்கூடிய நிலைமை இருக்கின்றதா என்று கூற முடியாது. என்றால் முற்றுமுழுதாக இந்திய இலங்கை உடன்படிக்கையை எதிர்த்தவர்கள் ஜேவிபி, அதன் மூலமான மாகாண சபைகளையும் முழுமையாக எதிர்த்தவர்கள். 13ஆம் திருத்தச் சட்டத்தின் பிரகாரம் இந்த வடகிழக்கு மாகாண இணைப்பையும் தற்காலிக இணைப்பையும் கடுமையாக எதிர்த்து உடைத்தே விட்டவர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இந்தியாவோடு உறவு எப்படி இருக்கும் என்றால் கொஞ்சம் சந்தேகமாகத்தான், அதாவது ஒரு சவால் நிறைந்ததாகத்தான் இருக்க போகின்றது. அதே நேரம் இந்தியாவை முற்றுமுழுதாகவும் பயக்கித்துக் கொள்ள முடியாது. ஆகவே இது ஒரு சவால் மிக்க நிலைமைதான். ஜேவிபியை பொறுத்தவரையில் ஒரு கடும் போக்குவாத கட்சி, சோசியலிசம் சமத்துவம் என்று பேரளவில் சொன்னாலும் அதை அடிப்படையாக வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த அடிப்படையில் இந்தியா இவர்களை நன்றாக படித்திருக்கின்ற ஒரு கட்சி. நீங்கள் கேள்வியை குறிப்பிட்டது போல ஏற்கனவே அவர்களை அழைத்து டில்லியிலே வைத்து பேசியிருக்கிறார்கள். டில்லியிலே பேசப்பட்ட பல விடயங்களிலே எப்படி இந்தியாவோடு அணுக வேண்டும் என்ற விடயங்களும், உங்களுடைய எதிர்கட்சியில் இருந்த பொழுது ஜேவிபி என்ன அரசியலை பேசியதோ அதே அரசியலை ஆட்சிக்கு வந்த முன்னர் பேச முடியாது என்ற விளக்கம் எல்லாம் அங்கே கொடுக்கப்பட்டதாகத்தான் நாங்கள் அறிகின்றோம். எப்படியாக இந்தோ பசிபிக் விவகாரத்தில் இலங்கை இந்தியாவுக்கான அந்த சலுகைகளை, இந்தியாவுக்கான அந்த நன்மைகளை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல் இருக்கின்றது, அதில் மறுப்பு இல்லை. ஆகவே இந்தியாவோடு சேர்ந்து பயணிக்க வேண்டிய ஒரு நிலைமைதான் ஜேவிபி இருக்கின்றது. ஆனால் ஒரு கசப்பான ஒரு உறவாகத்தான் அது இருக்கும்.
அனுரகுமார இடதுசாரி சிந்தனை உடையவர். அப்ப இந்த சிந்தனை எப்படி வந்து பிரதிபலிக்கும்?
இவர்களை இடதுசாரின்னு சொல்ல முடியாது. இடதுசாரின்னு சொல்கிறார்கள், சோசியலிசம் மார்க்சியம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் இவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயே சோசியலிசம் இந்த மார்க்சியம் என்ற கருத்து எதுவும் இல்லை. இவர்கள் பௌத்த மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். தேர்தல் பிரச்சாரத்தை விட அப்பட்டமாக சொல்லியிருந்தார்கள், பௌத்த சமயத்துக்கான முன்னுரிமை வழங்குவதற்கு தமிழ் முஸ்லிம் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார்கள் என்று சொல்கிறார்கள். தமிழ் முஸ்லிம் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார்கள் எப்படி இவர்கள் சொல்ல முடியும்? ஆகவே அதன் மூலமாக சொல்ல வருவது என்னவென்றால், தமிழ் முஸ்லிம் மக்கள், குறிப்பாக தமிழ் மக்கள் பௌத்த தேசியத்துக்கான முன்னுரிமை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். ஆகவே மார்க்சியவாதம், இடதுசாரி சோசியலிசம் என்றால் சமயம் பற்றிய பேச்சே வந்திருக்க கூடாது.
இவர்கள் பௌத்த சமயத்தை அடிப்படையாக கொண்டு, பிக்குமாரை அடிப்படையாக கொண்டு, பிக்குமாருடைய ஆலோசனை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இராணுவத்தினுடைய பின்னணியையும் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இலங்கை இராணுவத்தினுடைய பின்னணியும் இலங்கை பௌத்த மகா சங்கத்தினுடைய பின்னணியோடும் தான் ஜேவிபி வளர்ந்து வந்த கட்டமைப்பு. இந்த ஜேவிபி என்ற பெயரை மாற்றித்தான் தேசிய மக்கள் சக்தியாக இயங்கினார்கள். ஆகவே இவர்களுடைய பின்புலம் என்பது இதுதான். ஆகவே இதை வைத்துக் கொண்டு இடதுசாரி சோசியலிசம் என்பது முகத்தை காட்டுகிறார்கள். ஆனால் இப்போது ஆட்சிக்கு வந்த பின்னர் இடதுசாரி சோசியலிசம் என்ற முகத்தை காண்பிக்கவே முடியாது என்றால் மேற்கு நாடுகளுக்கு அது ஆபத்தான ஒரு கோட்பாடு. இந்தியா அதை ஓரளவுக்கு ஏற்றுக்கொண்டாலும் கூட இந்த சோசியலிசம் சமத்துவம் என்ற பேச்சு நான் நினைக்கிறேன் மேற்கு நாடுகளை பொறுத்தவரை அது ஏற்புடையது அல்ல. இந்தியாவை பொறுத்தவரையிலும் அது ஏற்புடையதாக இருக்காது. ஏன்னால் இந்தியாவும் எப்போதுமே மேற்கு நாடுகளோடு ஒரு ஆதரவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு சக்தி. சீனா ரஷ்யாவோடு கூட்ட வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நாடு இந்தியா. ஆக இப்படியான ஒரு நிலப்பாட்டோடு இந்தியா இருக்கின்ற பொழுது இவர்கள் சோசியலிசம் சமத்துவம் என்று பேசிக் கொண்டிருக்கின்றது என்பது ஒரு சிறிய நாடு, அது அயல் நாடாக இருக்கின்ற இடத்திலும் ஒரு தீவாக இருக்கின்ற இடத்திலும் இப்படி இந்த கொள்கையை பின்பற்றுவது என்பது அது எதிர்காலத்தில் உலக அரசியலுக்கு ஆபத்தாக இருக்கும் என்ற ஒரு கோணம். அதுவும் இவர்கள் முன்னாள் ஆயுத இயக்க போராளிகள். ஆகவே அந்த அடிப்படையில் ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தை தான் பார்ப்பார்கள். ஆகவே அதை தவிர்த்துத்தான் இவர்கள் தேசிய மக்கள் சக்தி என்று வந்திருக்கிறார்கள். ஆகவே தேசிய மக்கள் சக்தி என்று வந்தவர்கள் சோசியலிசம் என்று சொன்னாலும் கூட அதை அவர்கள் உதட்டளவிலே சொல்லுவார்களே ஒழிய செயற்பாட்டளவில் கிட்டத்தட்ட ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்க எப்படி செயற்பட்டார்களோ அது மாதிரியான ஒரு அணுகுமுறையைத்தான் சர்வதேசத்தோடு பின்பற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகவே இவர்களை இடதுசாரி என்று நாங்கள் சொல்லிவிட முடியாது.
நன்றி சார்.
ஓகே.
உங்களுடைய.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.